தாராபுரம் மூலனூர் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் 1,64,00,000 மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை தமிழ்நாடு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் தமிழ்நாடு அரசின் பல்வேறு திட்டப்பணிகளை மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவரும் திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான இல பத்மநாபன் தலைமையில் நடைபெற்ற இத்தொடர் நிகழ்ச்சிகளில் மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் நைனாக்கவுண்டன் வலசில் ரூபாய் 11 லட்சம் மதிப்பில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய குடிநீர் மேல்நிலைத் தொட்டி அமைக்கும் பணியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து பட்டத்திபாளையம் பொது வீதியில் ரூபாய் 9 லட்சம் மதிப்பில் சாலையோர நடைபாதை பகுதிகளுக்கு ஃபேவர் பிளாக் கற்கள் பதிக்கும் பணியை ஒன்றியக்குழு உறுப்பினர் நிதியில் இருந்து பல்நோக்கு மையம் அமைக்கும் பணியையும் துவக்கி வைத்தனர். ரூபாய் 92 லட்சம் மதிப்பில் மணலூர் சாலையில் இருந்து ஐயம்பாளையம் வரை செல்லும் தார் சாலையை புதுப்பித்து பலப்படுத்தும் பணியை துவக்கி வைத்த அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் திருப்பூர் 4வது மண்டல குழு தலைவர் இல பத்மநாபன் ஆகியோர் ரூபாய் 41 லட்சம் மதிப்பில் மாலமேடு பகுதியில் துணை சுகாதார நிலைய கட்டிடம் அமைக்கும் பணியை பூமி பூஜையுடன் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ரூபாய் 4 லட்சம் மதிப்பில் ஊத்தூர் தார் சாலை முதல் மயானம் வரை சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்து ரூபாய் 3 லட்சம் மதிப்பில் ஆனங்கூர் கதிர்வேல் கடை முதல் கோட்டார்பட்டி சாலை வரை ஃபேவர் பிளாக் அமைக்கும் பணியையும் ரூபாய் 4 லட்சம் மதிப்பில் சம்மங்கரை பொதுவீதியில் ஃபேவர் பிளாக் அமைக்கும் பணியை துவக்கி வைத்து புஞ்சைத்தலையூர், சின்னமருதூர், குமாரபாளையம், வேளாம்பூண்டி, எரசினம்பாளையம் ஆகிய 5 ஊராட்சிகளில் சுமார் 10,000 மரக்கன்றுகளை நட்டுக் கொடுத்த அனிதா டெக்ஸ்காட் மற்றும் ஆறுமுகம் அறக்கட்டளை குழுமத்திற்கு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசின் நாடு முழுவதும் 10 லட்சம் சாலையோர பூங்காக்களை அமைக்கும் திட்டத்திற்கு உறுதுணையாக அனிதா டெக்ஸ்காட் நிறுவனம் செயல்படுவதாக கூறி பாராட்டுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து பாலமேடு பகுதியில் அண்மையில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட 30 குடும்பங்களுக்கு மதிய உணவுடன் நிவாரணப் பொருட்களையும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் மூலனூர் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர் பழனிசாமி, மூலனூர் பேரூராட்சி தலைவர் தண்டபாணி, கன்னிவாடி பேரூராட்சி தலைவர் ரேவதி சுரேஷ், கன்னிவாடி பேரூர் கழகச் செயலாளர் சுரேஷ், எம். குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லமுத்து மற்றும் அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர்.
New Trichy Times செய்திகளுக்காக தாராபுரம் செய்தியாளர் பிரபு.
இது நாங்கள் நார்மலாக எப்பயும் போல் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் எடுத்தோம்னா.
பாருங்க, இந்த இடம் வந்து நின்றுச்சுங்க. இந்த வீடுங்கெல்லாம் உள்ளே பூந்துருச்சுங்க. இதெல்லாம் போயிட்டு வெளியே உட்காந்துருங்க. ஒரு 5-6 பாத்திரம்.
என்னது?
வாங்கி இல்லை, விளக்குமாறு போட்டு
வாயா? அது உண்மைதான். அது எனக்கு தெரியாது. அப்புறம்
அதுவும் தள்ளா தான் மேலே வர முடியும்.
இன்னொரு ஒரு வாரத்துக்கு எதுக்கு இங்கே வேணாம்.
பள்ளிக்கூடம்
இன்னொரு வாரம் திடீர் தண்ணி வர இதில் போகிற தண்ணி
பணம் இருக்குமா உள்ளுக்குள்ள?
பணத்தை
மூலனூர் 3 மணிக்கு மீட்டிங். திருப்பூர் தான். 3 மணிக்கு மேலே திருப்பூர்.
தட்டத்தை கையில் கொடுத்துருங்க. நீங்கள் கையில் தட்டத்தை கையில் கொடுத்துருங்க. சரி, அதை வாங்கிடா. ஒரு பிரியாணி கொடுத்தாங்க, எங்கேயோ சாப்பிட்டோம். மூக்க உள்ளோட்ட கூட வாசம் வரல. அந்த நாளா போன சொங்கம் அங்கேயோ வாங்கணும். திரும்பி வர்றவில்லை ஆனைமலை போயிட்டு நல்லா இல்லை தலைவா தாஜ். புடிங்க புடிங்க.
அதுக்கப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாருங்க. இங்கே அப்படி சாப்பாடு கொடுக்குற மாதிரினா காலைக்கு ஒரு 50 சாப்பாடுங்க. அப்படியே.